Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கையில் இன்றி அமையாதது ஒலி, ஒளி. நம்முடைய இதய துடிப்பு ஒலி. நாம் கண்களால் இந்த உலகத்தை காண்பது ஒளி. நம்ம சுவாசிக்கிற மூச்சு காத்துக்குள்ளேயே ஒலி இருக்கிறது. இப்படி மனுஷ வாழ்க்கையில் இன்றியமையாதது ஒலி. மந்திர ஒலிகளுக்கு நிறைய வல்லமைகள் உண்டு. உதாரணமாக ராமநாமத்தை சொல்லி முக்தி அடைந்தார் சபரி. ராமநாமத்தை சொல்லி முக்தி அடைந்தார் பகவான் நாம போதேந்திரர். இப்படி பகவானுடைய நாமங்களுக்கு எண்ணற்ற மகிமைகள் உண்டு. அந்த மாதிரி பகவானுடைய நாமங்கள் 1962லேருந்து ஒலித்த இடம் இந்த இடம். இப்பொழுது நான் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கும் இந்த இடம் 1962லேருந்து பகவானுடைய நாமங்கள் ஒலித்த இடம், ஒலித்து கொண்டிருக்கும் இடம், மகிமை வாய்ந்த ஒரு இடம். ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில், மணிமேகலை தெரு, காந்தி நகர், அம்பத்தூர். இந்த திருக்கோவிலேருந்து இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த திருக்கோவிலுடைய மகிமைகளை பற்றி நாம் இந்த காணொலியில் சிந்திப்போம். 1962ல் பஜனை கோவில், அதாவது கொட்டா போட்டு பஜனை கோவிலாக இந்த இடம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் ஏகாதசி இது போன்ற நாள்கள்லாம் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக பஜனைக்கு வந்து இங்கே நடக்கும். திரு ஜெயராமன் அப்படின்றவர் வந்து இதை ஆரம்பிக்கிறார், இந்த பஜனை கோவிலை ஆரம்பிக்கிறார். அவருக்கு பிறகு அவருடைய பிள்ளை ராமகிருஷ்ணன் அப்படின்றவர் சிறப்பாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். ஓலக்கொட்டாயில் ஆரம்பித்த இந்த பஜனை கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மண்டபமாகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்று ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலா அமைந்திருக்கிறது அம்பத்தூர்ல. இந்த திருக்கோவிலுடைய விசேஷங்கள் என்ன, இந்த திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கூறிய அனுபவம் என்ன, இவை எல்லாவற்றையும் நாம் வரும் காணொளிகளில் சிந்திப்போம். இணைந்திருங்கள் என்னோடு.